ஏன் இந்தியாவின் ஆபத்பாந்தவன் LICயை பாதுகாப்பது இந்தியர்களாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் முக்கியம்? இந்த சிறப்பான கட்டுரை 2020 February 6ஆம் தேதி ஹிந்து தமிழ் திசை நாளிதழில் வந்துள்ளது. அதை SV Venugopalan எழுத்தாளர் அவர்கள் சிறப்பாக எழுதியுள்ளார்கள். நான் ஹிந்து தமிழ் திசை நாளிதழுக்கும் வேணுகோபாலன் ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு LIC மீது எப்போதும் ஒரு நேசம் உண்டு. LICக்கு நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். ஏனென்றால் 2014ஆம் ஆண்டு எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி லிகமெண்ட் இன்ஜுரி ஆகும்போது எனக்கு கை கொடுத்தது LICயிலே நான் போட்டிருந்த ஜீவன் ஆரோக்கியா பாலிசி மாத்திரமே. என்னுடைய அத்தான் திரு அமல்ராஜ் அவர்கள் தென்காசியில் LIC முகவராக இருக்கிறார்கள். அவரிடத்தில் 2 ஜீவன் ஆரோக்கியா பாலிசி போட்டிருந்தேன். நான் என்னுடைய சர்ஜரி முடிந்து 2 அந்த டாக்குமெண்ட்டுகளை அனுப்பின 3வது நாளிலே பணம் வந்துவிட்டது. எந்த விதமான கொயரிஸும் இல்லை. ஆனால் நான் வேலை பார்த்த கம்பெனியும் என்னை கைவிட்டது. நான் அவசரத்திற்காக நான் எடுத்திருந்த Apollo Munich health insurance policy நான் கிளைம் வாங்குவதற்கு என்னை தவிக்க விட்டார்கள், அலக்களித்தார்கள். நான் பொதுவாக என்னுடைய அனுபவத்தின் பிரகாரமாக பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிகளிலிருந்து கிளைம் வாங்குவதற்கு நாம் விவரம் தெரிந்தவர்களாக அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் LICயிலே நாம் உண்மையை சொன்னால் போதும், மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துவிடும். அது மாத்திரமல்ல, ஒரு கசப்பான அனுபவம். என் மனைவி டேம் இன்சூரன்ஸ் HDFC பாலிசியில் எடுத்து 6 வருடம் ஆகிறது. கடந்த 2 வருடத்துக்கு முன்பதாக நீங்கள் எடுத்திருக்கிற அந்த பாலிசியை கேன்சல் செய்து விடுங்கள் என்று எங்களுக்கு மெயில் அனுப்புகிறார்கள். இப்படிப்பட்டதான கசப்பான அனுபவத்தை நாம் பிரைவேட் இன்சூரன்ஸ் மூலமாக நாம் அனுபவிக்கிறோம். இப்படிப்பட்டதான நேரத்திலே இந்தியாவிற்கு மாத்திரமல்ல, ஏழை பங்காளர்களாக இருக்கக்கூடிய LICயை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நான் இந்த கட்டுரையை வாசிக்கிறேன். இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் உருவான காலகட்டத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் LIC இந்தியர்களாகிய நமக்கு செய்திருக்கும் பங்களிப்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். 1945இலிருந்து அடுத்த பத்தாண்டுகளில் தனியார் காப்பீட்டு நிறுவனங்கள் பலவும் மக்கள் சேமிப்பை திரட்டி வெவ்வேறு சொந்த தேவைகளுக்காக மடைமாற்றி கொண்டிருந்தன. ஏறக்குறைய 25 காப்பீட்டு நிறுவனங்கள் அப்போது திவாலாயின. மேலும் 25 நிறுவனங்களின் வர்த்தகர் பாலிசிதாரர்களுக்கு நஷ்டம் ஏற்படும் விகிதாச்சாரத்தில் வேறு நிறுவனங்களுக்கு மாற்றிவிடப்பட்டன. இன்னும் 75 நிறுவனங்கள் போனஸ் வழங்கக்கூட வக்கற்றிருந்தன.
இத்தகு சூழலில்தான் மக்கள் பணத்தை காத்திட அரசு ஒரு முக்கியமான நடவடிக்கையை எடுத்திட வேண்டியிருந்தது. அக்காலகட்டத்தில் இந்த விவகாரம் தொடர்பில் விலாவாரியாக பத்திரிகையில் கட்டுரைகள் எழுதி வந்த ஒருவரை அன்றைய நிதியமைச்சர் சிந்தாமணி தேஷ்முக் தமது இல்லத்திற்கே அழைத்து இது குறித்து பேசுகிறார். இந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்று வழியை யோசிக்குமாறு கோருகிறார். அந்த கட்டுரையாளர் முன்னின்று இன்னொருவரையும் இணைத்து கொண்டு ஒரு மாற்று திட்டத்தை வடிவமைக்கின்றனர். அதுதான் 1956 ஜனவரியில் அவசர சட்டம் மூலம் தனியார் காப்பீட்டு நிறுவனங்களை நாட்டுடைமையாக்கி இந்திய ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்தின் தோற்றத்துக்கு வழிவகுக்கிறது. அந்த கட்டுரையாளர் ஒரு தமிழர் என்பது இங்கே தமிழர்கள் நாம் பெருமை கொள்ள வேண்டியதாகும். எஸ்.எஸ். விஜயராகவன் என்கிற அந்த அறிஞர் தமிழகத்தின் மூத்த கல்வியாளரான சாஜி ராஜகோபாலனின் சகோதரர். தமது தொடர் களப்பணியில் பாம்புக்கடியில் உயிர் நீத்தவர் விஜயராகவன். LICயை உருவாக்குகையில் அரசு செய்த முதலீடு வெறும் 5 கோடிதான். ஆழ குழி வெட்டி அதில் ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் 90 முட்டை, அது என்ன என்று அக்காலத்திய விடுகதை ஒன்று உண்டு. தென்னை மரம் என்பது விடை. அப்படியாக LIC அந்த 5 கோடி முதலீடுக்கு பதிலாக இந்த நாட்டின் அரசுக்கு இதுவரை கொடுத்திருப்பது எவ்வளவு தெரியுமா? பல்லாயிரம் கோடிகள். 2020 நிதியாண்டில் அரசுக்கு ஈவுத்தொகையாக LIC கொடுத்திருப்பது மட்டும் 2611 கோடி எனும் ஒருவரி தகவல் மொத்த தொகையை நாம் கணக்கிட முற்படலாம். இந்தியாவின் ஐந்தாண்டு திட்ட சாதனைகள் யாவற்றுக்கும் முக்கியமான நிதி ஆதாரம் LIC மூலம் அரசுக்கு கிடைத்ததுதான். ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் பல லட்சம் கோடியை LIC கொடுத்து வருகிறது. 2012 2017 கொடுத்திருப்பது 14,23,055 கோடி ரூபாய். அது மட்டுமல்ல, ரயில்வே, நெடுஞ்சாலை, துறைமுக மேம்பாடு, மின்சாரம், நீர்ப்பாசனம், குடிநீர் என அரசின் பல்வேறு ஆதார திட்டங்களுக்காகவும் சமூக நலனுக்காகவும் அரசின் பத்திரங்களிலும் LIC முதலீடு செய்துள்ள தொகை 28,84,331 கோடி 2022 ஆண்டு கணக்குப்படி. பொதுத்துறை நிறுவனங்கள் என்றாலே மோசம் என்ற வாதத்தை தொடர்ந்து தன்னுடைய செயல்பாடுகளால் சுக்கு நூறாக்கி வருகிறது LIC. India தனியார் மைய கொள்கைகளை வரித்து கொண்ட பின் பல நிறுவனங்கள் காப்பீட்டுத் துறையில் போட்டிக்கு வந்தாலும் இன்றும் LICயின் இடத்தை யாராலும் நெருங்க முடியவில்லை. காரணம் அதன் நம்பகத்தன்மை. பாலிசிதாரர்களது நம்பிக்கை பொய்க்காத வகையில் பண பட்டுப்பாடாவை முடிப்பதில் உலகிலேயே முதலிடத்தில் இருக்கிறது LIC. அதற்கு இதை வாசிக்கிற தங்கராஜாக நானும் ஒரு சாட்சி. விளைவாக 2020 40 கோடி பாலிசிகளுடன் காப்பீட்டுத் துறையில் உலகிலேயே முதலிடத்தில் இருக்கிறது LIC. அதன் மொத்த சொத்து மதிப்பு மட்டுமே சுமார் 32 லட்சம் கோடி 2020ஆம் ஆண்டு கணக்குப்படி.
LIC நிறுவனத்தின் உருவாக்கத்தின் பின் எவ்வளவு பெரிய தொலைநோக்கு இருந்தது என்பதை நாம் உணர வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு ஆற்றிய உரையை கொஞ்சம் கவனிக்கலாம். ஆயுள் காப்பீட்டை தேச உடைமையாக்குவது ஒரு சோசியலிச சமூகத்தை நோக்கி நாம் நடைபோடுவதாகும். முன்னதாக ஜனவரி 1956இல் காப்பீட்டுத் துறையை நாட்டுடைமையாக்கும் மசோதாவை வானொலி அறிவிப்பின் மூலம் செய்த அன்றைய நிதியமைச்சர் டாக்டர் சிந்தாமணி தேஷ்முக் கூறியதையும் நாம் நினைவு கூறலாம். ஒரு தேசத்தின் சேமிப்புதான் பொருளாதார வளர்ச்சியை முன்னோக்கி உந்தித்தள்ளும் முக்கிய விசை. இந்திய காப்பீட்டு சந்தை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு எப்போதும் பசுமை காடு. அதனால்தான் காப்பீட்டுத் துறையில் திறந்துவிடு திறந்துவிடு என்று குரல் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாட்டின் பொருளாதாரத்தை திறம்பட நிர்வகிக்க முடியாத ஒரு அரசாங்கம் இதை தக்க தருணமாக பார்க்கிறது. உயிர் பாதுகாப்பு என்ற அகல் வெளிச்சத்தை இரண்டு கைகளால் காத்துக்கொண்டே இருக்கும் LICயின் லட்சினை இதுவரை இந்திய மக்களின் சேமிப்பை காத்து வருவதை சொல்லாமல் சொல்கிறது. இப்போது மக்களாகிய நம்முடைய முறை, நாம் LIC என்னும் அந்த உயிரோட்டமான இயக்கத்தை நம் கரங்களால் அணையவிடாது பாதுகாக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமம் இந்தியாவின் ஆபத் பாந்தவன் LICயை குறித்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆமேன். அப்படியே LIC இந்தியாவில் உயரட்டும்.